Princess cut ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டில் எப்படி நம்ம கவர் பண்ணி தைக்கலாம், அதாவது ஃபினிஷிங்காக கவர் பண்ணி எப்படி தைக்கணுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பிரின்சஸ் கட் ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட்டு பார்ட் மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட்டு பார்ட்டில் 2 பீஸ் வரும். அதில் வந்து ஹூக் பட்டி, ஐ பட்டி இந்த பீஸ் இருக்குது இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் நான் வந்து லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் அட்டாச் பண்ணிட்டேன். நல்லா கவனிங்க, இந்த மாதிரி லைனிங்கும் ஒரிஜினலும் நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இதை எடுத்து ஓரம் வச்சிரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வரக்கூடிய பீஸ். இதை பாருங்கள், இது வந்து சைடில் வரக்கூடியது 2 லைனிங் 2 ஒரிஜினல். இதை வந்து எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும்னாக்கா ஒரிஜினலும் லைனிங்கும் வந்துட்டு ஒரே அளவாக இருக்கணும். அதனால் நம்ம கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் தான் நம்ம வந்து ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டு. ஸோ அந்த லைனிங்கை வச்சு ஒரிஜினல் கிளாத் இருக்கு இல்லையா, அந்த கிளாத் மேலே போட்டு அந்த பிசரெல்லாம் கட் பண்ணிடலாம். அந்த லைனிங்க்கு தகுந்த மாதிரி பிசரெல்லாம் கட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நம்ம கவர் பண்ணி தைக்கிறதுல சரி வராது. ஸோ அதனால் வந்து இந்த லைனிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கவர் பண்ணி தைக்கிறதுல ஃபினிஷிங்காக இருக்கும். இல்லை நம்ம சாதாரணமாக தைக்கிறோம், பிசுரெல்லாம் இல்லாமல் கச்சாவாக நம்ம தைக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ண தேவையில்ல. தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கவர் பண்ணி தைக்கணும் இந்த மாதிரி கரெக்டான அளவில் லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை கட் பண்ணிங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டுடைய அந்த இன்னொரு பார்ட் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இப்போ 2 ஒரிஜினல் இருக்குது, அதில் ஒரு ஒரிஜினல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 2 லைனிங் இருக்கும், அதில் ஒரு லைனிங் எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு சைடுடைய லெஃப்ட் ரைட் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு சைடு எடுத்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெஃப்ட் எடுத்துருக்குறோம். லெஃப்ட்டில் வந்து இந்த ஹூக் பட்டி ஐப்பட்டி அந்த பீஸும் சைடில் வரக்கூடிய அந்த பீஸ் ஒரிஜினல் பீஸ், இந்த மாதிரி ஒரிஜினல் மேலே ஒரிஜினல் இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கணும். இது எந்த அளவுக்கு தையல் போடலாம் அப்படின்னு சொன்னாக்கா ஹாஃப் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் கம்மி பண்ணிங்க. அதாவது கால் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கணும். இல்லை இப்படி புரிஞ்சிக்கலாம், கால் இன்ச்சுலேருந்து ஒரு பாயிண்ட் கம்மி பண்ணிங்க, இவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். முக்கியமாக இந்த பீஸ் வந்து இழுத்துறவே கூடாது. அதாவது சைடில் வரக்கூடிய பீஸ் இழுத்துறக்கூடாது, கீழே இருக்க பீஸை இழுத்துக்கலாம். நீங்கள் இழுத்த மாதிரி தைக்கணும். கீழே இருக்கிற பீஸை, மேலே இருக்கிற பீஸ் வந்து குளிர் விட்டு தைக்கணும், இழுத்துறவே கூடாது. இழுத்திங்கன்னா ஃபினிஷிங் போயிடும். இது வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்கும் துணி. மேலே இருக்க அந்த சைடு வரக்கூடிய பீஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த பீஸ் எப்பவுமே கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இழுக்காமல் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இழுத்துட்டிங்கன்னா ரொம்ப எக்ஸஸாக வந்துடும். அதனால் நீங்கள் பார்த்துங்க, கரெக்டாக வச்சு அந்த கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த கணக்கில் அப்படியே ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரிஜினல் மேலே ஒரிஜினல் துணி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ அவ்வளோதான், இந்த மாதிரி தைச்சிட்டோம். இது வந்து இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரிஜினல் துணியை தைச்சிட்டோம். அது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைனிங் தைக்கணும். லைனிங் எப்படி தைக்கணும்னா இப்போ இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிங்க. இப்போ லைனிங் வந்து இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அட்டாச் சாதாரணமாக அட்டாச் பண்ணாக்கா பிசுறு தெரியும். ஸோ கவர் பண்ணி தைக்கணும்னா இந்த மாதிரி போட்டுங்க. அப்படியே ஆப்போசிட்டில் போட்டு அந்த தையலுக்கு மேலே தையல் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த பாருங்கள், இது அப்படியே இப்போ இந்த மாதிரி வச்சு இந்த பாருங்கள், நல்லா கவனிங்க. இந்த மாதிரி வச்சு அந்த தையலுக்கு மேலே நீங்கள் தையல் போட்டுக்கணும். இப்படி சரியாக வச்சு அந்த தையல் நம்ம ஏற்கனவே போட்டோம் இல்லைங்களா, அந்த தையலுக்கு மேலே நீங்கள் தையல் போடணும். கொஞ்சம் மாற்றி போட்டிங்கன்னா அந்த அன்ஃபினிஷிங் வந்துடும். பார்த்து போடுங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ கீழே வந்து லைனிங் துணி இருக்குது. இந்த லைனிங் துணியை வந்து இழுத்துறாமல் குளிர் விட்டு தைக்கணும். சரிங்களா? அப்படி குளிர் விட்டு தைச்சிங்கன்னா தான் அந்த ஈக்குவல் வரும், ஃபினிஷிங் வரும். அந்த பெண்டாக எடுக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம் சில பேருக்கு. அதை வந்து கொஞ்சம் பார்த்து தைக்கணும். ஈவனாக ரெண்டு துணி ஈவனாக வருதுன்றதை செக் பண்ணிங்க. செக் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடுங்க. முக்கியமாக அந்த தையலுக்கு மேலே நீங்கள் தையல் போட்டிங்கன்னா தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம தைச்சிட்டோம். இப்போ தைச்சிட்ட பிறகு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த ஷேப் கரெக்டாக, அந்த கப்போடைய ஷேப் கரெக்டாக வரணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல வந்து கட் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக அமையும். இந்த பாருங்கள், இந்த கப் ஷேப் ஃபினிஷிங்காக வர்றதுக்கு காரணமே இதுதான். இந்த மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து கரெக்டாக இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு 1/2 இன்ச் கேப்பில் இந்த மாதிரி வந்து சட்கா போட்டுருங்க. இந்த மாதிரி சட்கா போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கப் ஷேப் கரெக்டாக வரும். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம சட்கா போட்டுட்டோம், அர்க்காத் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தை வந்து இப்படி திருப்பிங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பிட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக, அதை அயன் பண்ணிட்டா கூட இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். நம்ம எக்ஸ்ட்ரா தான் விட்டுருந்தோம். அது வந்து 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இருக்கிறத கட் பண்ணி ஷேப் எடுத்துக்கலாம். கிராஸாக கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு சில நேரம் கட்டிங் நீங்கள் பண்ணும்பொழுது நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுருந்தோம், கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலான்ட்டு. அதனால் இப்போ நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ ஃபினிஷிங் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து பிரின்சஸ் கட்டில் ஃபினிஷிங் வரணும், கப் ஷேப் கரெக்டாக வரணும்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க தான் பர்ஃபெக்டாக வரும். ஸோ நீங்கள் நான் சாதாரணமாக தைச்சிங்கன்னா கப் ஷேப் வந்து பர்ஃபெக்ட்னஸ் வராது. ஏன்னா அந்த அர்க்காத் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அர்க்காத் கட் பண்ணுறது வந்து நார்மலாக பிசுறில் வச்சு நம்ம தைச்சோம்னா வராது. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பக்கா ஃபினிஷிங் தைக்கணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.